अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू।
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
और भाई कैसे हैं?
எல்லா பேரும் நல்லா இருக்கீங்களா?
अल्हम्दुलिल्लाह।
வச்சு பேச மைக் இல்லை, அதனால் வந்து ஓப்பனாக பேச வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ஃபேஸ்புக்கில் வந்து இந்த நெல்லையில் ஒருத்தர் கேப்டன் ஒருத்தர் இருப்பாப்புல. அவர் மக்களுக்கு ஃபுல்லாக உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பார். இப்போ அதில் ஒரு கமெண்ட் நான் பார்த்தேன். அந்த கமெண்ட்டில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக வந்து, எனக்கு குழந்தை இல்லை, நீங்கள் எப்படி வந்து உதவி செய்கிறீங்களோ அதே மாதிரி ஒரு குழந்தை எனக்கு தத்தெடுத்து கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ வேதனையாக இருந்துச்சு. எத்தனையோ பெற்றோர்கள் வந்து கணவன் மனைவி குழந்தை இல்லாமல் ஒவ்வொரு நாளும் திண்டாடுறாங்க. போகாத இடங்கள் கிடையாது, பார்க்காத மருத்துவர்கள் கிடையாது. இறைவனை வந்து எப்படிலாம் வழிபட முடியுமோ, எப்படிலாம் கெஞ்சி கேட்க முடியுமோ அப்போல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் அவங்க குழந்தையே கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் சில பேர் என்ன செய்கிறாங்க, கல்யாணம் முடிஞ்சதுமேவும் தள்ளி போடுறோம், ஃபேமிலி பிளானிங் என்ற பேரில் தள்ளி போட்டுறாங்க. கடைசியில் அவங்க குழந்தையே இல்லாமல் போயிடுது. அதனால் இறைவன் கொடுக்கும்போதே நீங்கள் வாங்கிக்கோங்க குழந்தைய. இறைவன் கொடுக்கும்போது நீங்கள் வாங்கலை, நாங்கள் ஃபேமிலி பிளானிங் பண்ணுறோம், நாங்கள் என்ஜாய் பண்ணணும், சந்தோஷமாக இருக்கணும், கல்யாணமான புதுசு நாங்கள் இப்போ என்ஜாய் பண்ணணும்னா எப்போயுமே என்ஜாய் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கடைசி வரைக்கும் என்ன குட்டிக்கரணம் போட்டாலும் தலைகீழ நின்னாலும் அல்லாஹ் குழந்தை கொடுக்க மாட்டான், இறைவன் குழந்தை கொடுக்க மாட்டான். அப்போ இறைவன் கொடுக்கும்போதே குழந்தைய வாங்கிக்கோங்க. நாங்கள் அப்படி பண்ணுறோம், இப்படி கொஞ்சம் என்ஜாய் பண்ணுறோம், ஜாலியாக இருக்கிறோம், இந்த வயசு பெற்றுக்கலாமா, இன்னும் வயசு இருக்குது அப்படின்னு என்ன செய்யாதீங்க. ஒருபோதும் குழந்தை பெற்றுக்கிற விஷயத்தில் தள்ளி போடாதீங்க. ஏன்னா தள்ளி போட்டு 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 தான் கடைசியில் குழந்தை இல்லாமல் ஒவ்வொரு பெற்றோர்களும் என்ன செய்கிறாங்க, கண்ணீர் சிந்துறாங்க. புரிஞ்சாரா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
वालेकुम अस्सलाम वरहमतुल्लाहि वबरकातुहू।